ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Inba. ஒரு பியூட்டிஃபுல்லான கீரை தோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், வாங்க. இது வந்து கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணியா, சாரி ஃப்ரெண்ட்ஸ், பொன்னாங்கண்ணி கீரையா. இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெத்தலை கொடி, இது தண்டு கீரை, இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. இது வந்து மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து வயிறு வலி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது கனகாமரம் பூ பாருங்க, இந்த எல்லாத்துக்கும் நடுவில் அழகாக பூத்துருக்கு பாருங்களேன். இது வந்து கொய்யா மரம். இப்போ பார்த்தீங்களா நம்ம மல் மல்லி எப்படி பூத்துருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நான் இன்னும் காட்டுறேன் வாங்க. அதனால மரத்தில் இதெல்லாமே தூக்குனாங்குருவி கூடு கட்டி இருந்துச்சு. இதெல்லாம் அரைக்கீரை பாருங்க, அரைக்கீரை ரொம்ப நல்லது. இது வந்து அவத்திக்கீரையாம். இங்க பாருங்க நிறைய வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. வாங்க நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அங்கே வரைக்கும் வாங்க காட்டுறேன். சூப்பராக இருந்துச்சு, இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. காற்று பலமாக அடிக்குது. இது ஃபுல்லாமே அரைக்கீரை தானா? இது ஃபுல்லாமே அரைக்கீரை. நிறைய கீரை இருக்கும், பாலாக்கீரை இதெல்லாம் வச்சுருப்பாங்க. இனிமேல் தான் போடுவாங்களாம். இதை போட்டால் நான் உங்களுக்கு அது ஒரு வீடியோ போடுறேன். இது ஃபுல்லாமே அரைக்கீரை தாங்க. காற்று அவ்வளோ பலமாக அடிக்குது. அங்கிட்ட ஏதோ செடி வச்சுருக்காங்க. இதுவும் பொன்னாங்கண்ணி கீரை தானா? பாலாக்கீரை அங்கே இருக்கு, வாங்க. பொன்னாங்கண்ணி கீரையை பாருங்க, பாலாக்கீரை பாருங்க, செம்மையா இருக்கு. பருப்பு பொரியல் செய்யலாமா? முயல்மா, முயல் இப்போ ஓடுச்சுங்க. ஷீ நல்லா இருந்துச்சு, முயல் ஓடிருச்சு. நான் அந்த மாதிரி இருக்கிறதுக்குள்ளே தான் ஒரு முயல் இருந்துச்சு, ஓடிருச்சு. பாருங்க கொய்யா மரம், ஆ பப்பாளி மரம் இதெல்லாம் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு. இங்கேயே கருவேப்பிலை மரமா? ஆ கருவேப்பிலை மரம் இதெல்லாம் இருக்கு.
இது ஒரு கருவேப்பிலை மரம்னு சொல்லுவாங்க. ஆ அப்புறம் கொய்யா மரம், ஆ வாழை மரத்தை பாருங்க. பப்பாளி மரம். ம் பப்பாளி மரம் பப்பாளி மரம் வாங்க. இதான் பப்பாளி மரம். பாருங்க, பப்பாளி காய் காய்ச்சிருக்கு. சூப்பரா இருக்குங்க. பாருங்க பப்பாளி காய். பப்பாளி மரம். வாழை மரத்தை பாருங்களேன். இது இதுவும் மல்லிப்பூன்னு நினைக்கிறேன். மல்லிப்பூ. வாழை மரம், வாழைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்க. வா வாழைக்காய் இதுல பச்செல்லாம் செஞ்சு பச்சி எல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு. அங்க இந்த மரம் செம்மையா இருக்கு. இந்த தூக்கணாங்குருவி கட்டி இருந்துச்சு. வாங்க அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். தூக்கணாங்குருவி கூடு கட்டி இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அழகா இருந்துச்சு. உங்களுக்கு காட்டுறேன் நான். இது பாருங்களேன், ஏதோ மயில் இறகு போல. மயில் இது குருவி இறகு அழகா இருக்கு. இங்க இது வந்து இளநீ காய்க்கும்ல அந்த மரம். வா, இதுல தூக்கணாங்குருவி கூடு அழகா இருக்கு பாருங்க. தூக்குனாங்குருவி கூட அழகா இருக்கு பாருங்களேன். மூணு இது எப்படி கட்டியிருக்குன்னு மட்டும் பாருங்க. அந்த இலையில, அதுவும் அந்த இலை இலையில கட்டியிருக்கு பாருங்க.
சப்போர்ட் ஆமாம், சப்போட்டா மரம் அங்கே இருக்கு பாருங்க. கருவேப்பிலை மரம் இதெல்லாம் இருக்குது. கிணறுலாம் இருக்குது பாருங்க. மீன்லாம் இருக்குது, அழகா இருக்குது. சரிங்க. சிவப்பு பொன்னாங்கண்ணி அதெல்லாம் இருக்குது. சிவப்பு பொன்னாங்கண்ணி இதெல்லாம் இருக்குது. கருவேப்பிலை இதெல்லாம் இருக்குது. சரிங்க, நீங்களும் இந்த மாதிரி பிளேஸ் கிடச்சிச்சின்னா நீங்களே போய் பாருங்கள், ஜாலியாக இருக்கும். நிறைய கீரை ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. பாய்ங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.